ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோவில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பதவியேற்பு பற்றி சொல்கிறேன். எங்களுடைய tnpsc தொடர்பான மற்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள பிளேலிஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நடந்த மக்களவை தேர்தல் பற்றி தான் பார்த்துட்டு வந்துகிட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு மக்களவை தேர்தல் பற்றி சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பதினேழாவது மக்களவை கலை கலைக்கிறதை பற்றி சொல்லியிருப்பேன். இதில் பார்த்தோம்னாக்கா பதவியேற்பு பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து என்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தோம்னாக்கா, பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து உரிமை கோர்றது தான் வந்து அதுக்கு முன்னாடி ப்ராசஸ். பிரதமர் மோடி என்ன பண்ணுவாங்கன்னாங்கனாக்கா, அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரை போய் சந்தித்து அவங்கள்ட்ட வந்து தன்னை ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோர்றது தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு கடிதத்துடன், அதாவது பிரதமர் மோடி வந்து கூட்டணி கட்சியோட தான் வந்து பாஜக ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த ஆதரவு கடிதத்தோட குடியரசுத் தலைவரை மோடி சந்திக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்ட மோடி ஆட்சி அமைக்க உரிமை கோர்றாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து முறைப்படி ஆட்சி அமைக்கிறதுக்கு அழைப்பை விடுக்கிறாங்க. இதை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோருதல், அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆட்சி அமைக்க உரிமை கோரினதுக்கு அப்புறம் தான் வந்து பதவியேற்பு நடக்கும். அடுத்து பதவியேற்பு பார்ப்போம். பதவியேற்பு இதில் வந்து பார்த்தோம்னாக்கா மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி வந்து பதவியேற்கிறாங்க. தொடர்ந்து அதுவும் கண்டினியூவாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்து பதவியேற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செஞ்சு வைக்கிறாங்க. ரகசிய காப்பு பிரமாணம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குடியரசுத் தலைவர், ஆளுநர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து தங்களுக்கு தெரிய வரும் தகவல்களை யாருக்கும் தெரியப்படுத்த படுத்துறது கிடையாது, படுத்த மாட்டோம் அப்படின்னு பதவி ஏற்கும்போது செய்கிற பிரமாணம் தான் வந்து ரகசிய காப்பு பிரமாணங்கிறது. அடுத்து பார்த்தோம்னாக்கா பிரதமர் மோடியை தொடர்ந்து எழுபத்தி ஓரு மத்திய அமைச்சரவரும் பதவியேற்றாங்க. பிரதமர் மோடியை சேர்த்து எழுபத்தி ரெண்டு பேர் பதவியேற்றிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா நேருவுக்கு அப்புறம் கண்டினியூவாக மூணு டைம் பிரதமராக பதவியேற்றிருக்கவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா இவங்க பிரதமர் மோடி தான். நேருவுக்கு அப்புறம் தொடர்ந்து மூன்று முறையாக பதவி பிரதமராக பதவியேற்றிருக்கும் பதவியேற்ற பதவியேற்ற நபருங்கிற பெருமையை வந்து பெற்றவங்க பிரதமர் மோடி. நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராகும் ஒரே நபர் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளவங்க தான் வந்து பிரதமர் மோடி. நேரு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மூணு இந்த மூணு காலகட்டத்தில் வெற்றி பெற்று தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தாங்க. அதே போல் பிரதமர் மோடி பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மூன்று முறை கண்டினியூவாக வின் பண்ணி பிரதமராக இருக்காங்க. நேருவுக்கு அப்புறம் தொடர்ந்து மூன்று முறை பிரதமரான ஒரே நபருங்கிற பெருமையை பிரதமர் மோடி வந்து பெற்றிருக்காங்க.
இவங்களோட பதவியேற்பு விழாவில் பார்த்தோம்னாக்கா உலக தலைவர்கள் ஏழு பேர் பங்கேற்றிருக்காங்க. யாராருன்னு பார்த்தோம்னாக்கா இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்பகமல் தாகல், மொரீஷியஸ் பிரதமர் பிரவீந்த்குமார் ஜுகானத், பூடான் பிரதமர் ஷெரிங் டாப்கே, செசல்ஸ் துணை அதிபர் அகமது ஆஃபிஃப், மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு. பிரதமர் பதவியேற்பில் கலந்து கொண்ட உலகத் தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்பகமல் தாகல், மொரீசியஸ் பிரதமர் பிரவீந்த்குமார் ஜுகானத், பூடான் பிரதமர் ஷெரிங் டாப்கே, செசல்ஸ் துணை அதிபர் அகமது ஆஃபிஃப், மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவில் வந்து ஒரு ஐம்பது மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இவங்க பதவியேற்பு விழாவில் ப அனைத்து தரப்பு மக்களும் இருக்கணும் அப்படின்ட்டு பிரதமர் மோடி வந்து ஆசைப்பட்டாங்களாக்கா ஆசைப்பட்டாங்களாம். அதனால தான் வந்து அந்த ஐம்பது மூன்றாம் பாலினத்தவர்களை அழைச்சி பங்கேற்க வச்சாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பதவியேற்பு விழாவில் மூன்றாம் பாலினத்தவருக்கு அழைப்பு விடுக்கிறது இதுதான் வந்து முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா மக்களவை தேர்தலில் வென்ற இள வயது வேட்பாளர்கள் யா ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதாவது இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட இளம் வயதுக்குட்பட்ட வேட்பாளர்கள் வந்து மக்களவை தேர்தலில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னாக்கா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சஞ்சனா ஜாதவ், அடுத்து வந்து லோக் ஜனசக்தி கட்சியை சேர்ந்த சாம்பவி சௌத்ரி, தேர்டு வந்து சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த புஷ்பேந்திரா சரோஜ், ஃபோர்த்து வந்து சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த பிரியா சரோஜ். அடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த பதினெட்டாவது மக்களவையில் பெண் எம்பிக்கள் பதினெட்டாவது மக்களவையில் பார்த்தோம்னாக்கா பெண் எம்பிக்கள் வந்து எழுபத்தி நான்கு பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த எலெக்ஷனில் பார்த்தோம்னாக்கா எழுபத்தி எட்டு பேர் இருந்திருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து கம்மி, நான்கு பேர் வந்து கம்மி. இப்போ பதினெட்டாவது மக்களவையில் பெண் எம்பிக்கள் எத்தனை பேர்னு பார்த்தோம்னா எழுபத்தி நான்கு பேர். அடுத்து பார்த்தோம்னாக்கா மத்திய அரசில் அனுமதிக்கப்பட்ட அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து மொத்தம் எண்பத்தோரு பேர். இப்போ பதினெட்டாவது மக்களவையில் வந்து எத்தனை பேர் அமைச்சர்களாக இடம்பெற்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு பேர். பிரதமர் மோடியையும் சேர்த்து எழுபத்தி ரெண்டு பேர் வந்து அமைச்சராயிருக்காங்க, பதவியேற்றிருக்காங்க. இன்னும் வந்து ஒன்பது அமைச்சர்கள் பதவியேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எண்பத்தி ஒரு பேர் வர அமைச்சர்களாக பதவியேற்க முடியும். இது எப்படின்னாக்கா ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் பதினைந்து சதவிகிதம் அமைச்சராக பதவியேற்க முடியும். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் பதினஞ்சு சதவிகிதங்கிறது எண்பத்தி ஒன்று புள்ளி நாலு அஞ்சுன்னு வரும், எண்பத்தோரு பேர்.
மத்திய அரசில் அனுமதிக்கப்பட்ட அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து எண்பத்தோரு பேர். இப்போ நடந்த எலெக்ஷனில் எழுபத்தி ரெண்டு பேர் அமைச்சர்களாக செலக்ட் பண்ணி போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஒன்பது பேர் வரை பதவி ஏற்க முடியும். அடுத்து பார்த்தோம்னா இந்த எலெக்ஷனில் இன்னொன்று ஒரு மாறுபட்ட சூழலான ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டு ரெண்டு பேர், அதாவது தீவிரவாத குற்றச்சாட்டுகளுக்குள்ளான கைதிகள் ரெண்டு பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னாக்கா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த அம்ருத் பால் சிங், இன்னொருத்தவங்க வந்து ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஷேக் அப்துல் ரஷீத். மக்களவை தேர்தலில் தீவிரவாத குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரெண்டு பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த கதூர் சாஹிப் தொகுதியில் தீவிர சீக்கிய போதகரான அம்ருத்பால் சிங் இவங்க சு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க பார்த்தோம்னா கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அஸ்ஸாமில் இருக்கிற திப்ருகார் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தோம்னாக்கா ஜம்மு காஷ்மீரில் பாரமுல்லா தொகுதியில் இருக்கிற ஷேக் அப்துல் ரஷீத் இவங்களும் வந்து சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க பார்த்தோம்னாக்கா தீவிரவாதத்துக்கு நிதி திரட்டி நிதி நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் கடந்த ரெண் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கைது செய்யப்பட்டு தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே பார்த்தோம்னா சு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பதவி ஏற்க முடியுமா அப்படின்ட்டு ஒருத்தவங்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. யாருனாக்கா அரசமைப்பு சட்ட நிபுணரும் முன்னாள் மக்களவை செயலாளர் செயலருமான பி பிடிடி ஆச்சாரி அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து பதவி ஏற்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ப பதவி ஏற்கிறத பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மக்களவை தேர்தலில் தேர்தலில் வெற்றி பெற்றவங்க எம்பியாக பதவி ஏற்கிறது சட்ட உரிமை. எனினும் அம்ருத்பால் ரஷீத் விஷயத்தில் பார்த்தோம்னா சூழல் வந்து வேறாக இருக்குது. அவங்க வந்து சிறையில் இப்போ இருக்கிறதுனால நாடாளுமன்றத்தில் பதவியேற்க அழைத்து செல்லுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கிட்ட ரெண்டு பேரும் வந்து கோரிக்கை விடுக்கணும். அவங்க வந்து எம்பியாக பதவி ஏற்றதுக்கப்புறம் மீண்டும் வந்து சிறைக்கு வந்துடணும், திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா மக்களவை அலுவல்கள் அலுவல்களில் அவங்கள வந்து ஈடுபடுத்தி கொள்கிறதுக்கு அவை தலைவருக்கு அவங்க வந்து ஒரு கடிதம் எழுதணும். அவர்களோட அவங்களோட கடிதத்தை வந்து அவைக்குழுவின் பரிசீலனைக்கு வந்து அவைத்தலைவர் அனுப்புவாங்க. இதை தொடர்ந்து அம்ருத்பாலும் ரஷீதும் அவை அலுவலர்களில் கலந்து கொள்கிறதுக்கு அனுமதிக்கிறதா வேண்டாமா அப்படின்ட்டு அவைக்குழு பரிந்துரை அளிக்கணும். அந்த பரிந்துரை மீது எலெக்ஷன் அவைத்தலைவர் வந்து எலெக்ஷன் மேற்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்ருத்பால் மற்றும் ரசீது மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கில் அவங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சுனாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு எம்பி பதவியும் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்ருத்பால் அவங்க ரெ ரசீது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பார்த்தோம்னாக்கா ரெண்டு ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க எம்பியாக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறாக தீவிரவாத குற்றச்சாட்டுக்குள்ளான கைதிகள் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த மக்களவை தேர்தல் பதினெட்டில் நடந்திருக்கு. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வந்து நடந்திருக்கு. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா, அந்த ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தோம்னா, பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த அம்ருத்பால் சிங் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்த ஷேக் அப்துல் ரஷீத். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. Thank you. எங்களோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.